Hi friends, welcome to our YouTube channel. இப்போ நம்ம டெய்லி யூஸ் பண்ற டுவெண்ட்டி ஃபைவ் இங்கிலீஷ் சென்டென்சஸ் தான் பார்க்க போறோம். இந்த இது தெரிஞ்சாலே நீங்க பேசிக்கா இங்கிலீஷ் பேச ஸ்டார்ட் பண்ணிடலாம். அது என்னன்னு இந்த வீடியோக்குள்ள பார்க்கலாம். உங்களுக்கு கண்டினியூஸா வந்து ஃபிஃப்டி சென்டென்சஸ் வேணும்னா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க, நான் அதுக்கான வீடியோவை நான் உங்களுக்கு அப்லோட் பண்றேன். What happen, என்ன நடந்தது? What happen, என்ன நடந்தது? யார்கிட்டயாச்சும் இப்போ ஏதாவது அவங்க ஏதாவது ஆச்சுன்னா அவங்க கிட்ட கேட்கறதுக்கு என்ன ஆச்சுன்னு கேட்போம்ல, அதுக்கு what happen, என்ன நடந்தது? What's the reason, என்ன காரணம்? What is the reason, என்ன காரணம்? யார்கிட்டயாச்சும் ஏதாவது காரணம் கேட்கறதுக்காங்கன்னா அதுக்கு வந்து what's the reason. What is the matter, என்ன விஷயம்? What is the matter, என்ன விஷயம்? What should I do, நான் என்ன செய்ய வேண்டும்? What should I do, நான் என்ன செய்ய வேண்டும்? ஏதாவது நம்ம எதனா பண்ணணுமா அப்படின்றத கேட்கறதுக்கு what should I do. இதெல்லாம் பேசிக்கா நீங்க பேசுறதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுங்க, நல்லா உங்களுக்கு பேச வந்துரும். What are you doing, நீ என்ன செய்யற? What are you doing, நீ என்ன செய்யற? யார்கிட்டயாவது கேட்கறதுக்கு என்ன பண்ற அப்படின்னு கேட்கறதுக்கு what are you doing அப்படி கேட்கலாம். What do you want, உனக்கு என்ன வேண்டும்? What do you want, உனக்கு என்ன வேண்டும்? Where are you going, நீ எங்க போற? Where are you going, நீ எங்க போற? இதுக்கெல்லாம் வந்து இதை போல கொஸ்டின் கேட்டு நீங்களே அதுக்கு ஆன்சர் பண்ண ட்ரை பண்ணுங்க. Where are you going, I am going to temple, I am going to college, அந்த மாதிரி நீங்களே சும்மா ஒரு சென்டென்ஸ் மேக் பண்ணி பாருங்க. Where is it, where is it, அது எங்கே? Where is it, அது எங்கே? Example, where is my pen, N pen எங்க இருக்கு? அந்த மாதிரி வேறனா எங்கே. Where do you live, where do you live, நீ எங்கே இருக்கிறாய்? Where do you live, நீ எங்கே இருக்கிறாய்? When will you come, நீ எப்போ வருவ? When will you come, நீ எப்போ வருவ? When did it happen, when did it happen, அது எப்போ நடந்தது? When did it happen, அது எப்போ நடந்தது? Who is that, who is that, அது யார்? Who is that, அது யார்? Who told you, உனக்கு யார் சொன்னது? Who told you, உனக்கு யார் சொன்னது? Who are you waiting for, நீ யாருக்காக காத்திருக்கிறாய்? Who are you waiting for, நீ யாருக்காக காத்திருக்கிறாய்?
Why are you late? நீ ஏன் தாமதமாக வந்தாய்? Why are you late? நீ ஏன் தாமதமாக வந்தாய்? Why did you say that? நீ ஏன் அதை சொன்னாய்? Why did you say that? நீ ஏன் அதை சொன்னாய்? Why did How are you? நீ எப்படி இருக்க? How are you? நீ எப்படி இருக்க? How do you know? உனக்கு எப்படி தெரியும்? How do you know? உனக்கு எப்படி தெரியும்? யாராவது புதுசா ஒரு விஷயத்த சொல்றாங்கன்னா நீங்க கேட்கலாம், How do you know? உனக்கு எப்படி தெரியும்? How How can I help you? நான் எப்படி உங்களுக்கு உதவலாம்? How can I help you? நான் எப்படி உனக்கு உதவலாம்? How is it possible? அது எப்படி சாத்தியம்? How is it possible? அது எப்படி சாத்தியம்? From which place? எந்த இடத்தில் இருந்து? From which place? எந்த இடத்தில் இருந்து? For how long? எவ்வளவு நேரத்திற்கு? For how long? எவ்வளவு நேரத்திற்கு? In whose name? யாரின் பெயரில்? In whose name? யாரின் பெயரில்? With which person? With which person? எந்த நபருடன்? With which person? எந்த நபருடன்? By what time? எந்த நேரத்திற்குள்? By what time? எந்த நேரத்திற்குள்? What is your name? உன் உங்கள் பெயர் என்ன? What is your name? உங்கள் பெயர் என்ன? Thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கண்டினியூஸா வீடியோஸ் வேணும்னா கமெண்ட்ல சொல்லுங்க. நான் ஃபிஃப்டி சென்டென்சஸ் வீடியோ போடுறேன்.